1 சாமுவேல் 30வது அதிகாரம் 4வது வசனம். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போகுமட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். தாவீதின் 2 மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமும் கர்மேல் ஊராளான நாபாலின் மனைவியாயிருந்த அபிகாயிலும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீது வனாந்தரத்தில் ஓடி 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 களைத்து போகிறான். அவனோடு கூட ஒரு சிலர் அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா தாவீதினுடைய அந்த வனாந்தர ஓட்டத்தில் அமலேக்கியர்கள் வந்து தாவீது அந்த அவனுடைய மனைவிகள் அவனுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் வனாந்தரத்தில் விட்டுட்டு வேற ஒரு வேலையாக போயிட்டு அவன் அந்த ஆண்கள் எல்லாரும் போயிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது அங்கிருந்தவர்களுடைய மனைவி, தாவீதுடைய மனைவிகள், அவனுடைய குழந்தைகள், அவனுக்கு இருந்த அந்த கொஞ்சம் நஞ்ச வனாந்தரத்தில் அவங்க வச்சு செஞ்சு சாப்பிட்டு இருந்த ஒரு சில எல்லாமே எல்லாம் அமலேக்கியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கொள்ளையடித்து கொண்டு போயிடுறாங்க. அப்போ இதை பார்க்கும் பொழுது ஓடி ஓடி 17 வருடம் வனாந்தரத்தில் ஓடி ஓடி களைத்த தாவீது அதை பார்த்து தன்னில் பலனற்று போகிற வரைக்கும் அழுகிறார். இதில் 3 பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்குங்க. தாவீது பலனற்று போகிற வரைக்கும் அழுகிறார். ரெண்டாவது, அவனுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்த, அவனுக்கு ஆறுதலாக இருந்த 2 மனைவிகளும் என்ன பண்ணப்பட்டாங்க, கடத்தி கொண்டு போகப்பட்டார்கள். அடுத்தது, அவன் வந்து கூட இருந்தவங்களே, தாவீதோடு கூட இருந்தவங்களே தங்களுடைய மகனும் மகளும் இவனால தான் எல்லாருமே கடத்தி கொண்டு போகப்பட்டார்கள் என்று மனக்லேசமானதினாலே தாவீதை கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். அடுத்தது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். மீண்டுமாக நான் சொல்கிறேன், இந்த 3-4 விஷயத்தை நான் சொல்கிறேன். அவன் பலனற்று போகிற வரைக்கும் அழுதான் தாவீது. இரண்டாவது, அவனுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்த அவனுடைய மனைவிகளை கடத்தி கொண்டு போகப்பட்டார்கள். தனக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்களே தனக்கு எதிராக திரும்பி அவனை கொல்லணும்னு சொல்லி நினைச்சாங்க. இறுதியாக தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று வசனம் தெளிவாக நமக்கு குறிப்பிடுகிறது. நம்ம வாழ்க்கையில் நம்ம நெருக்கப்படுகிற சூழ்நிலை, இந்த மாதிரி நம்ம நிறையா சூழ்நிலைகளை நம்ம கடந்து வந்திருப்போம். ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம இருந்தாலுமே நமக்கு வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு சூழ்நிலை, நமக்கு வந்து நம்ம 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 கூட இருந்தவங்க இப்போ நம்ம கூட கிடையாது, நமக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்க கூட நமக்கு இப்போ நம்ம கூட கிடையாது, அவங்க நம்மளை எதிர்க்கிறாங்க, அல்லது வந்து நமக்கு கம்ஃபர்ட்டாக இருந்தவங்க, அல்லது வந்து நம்ம அழுது புலம்புகிற ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் வசனம் இந்த இடத்துல சொல்வது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். அந்த ஒரு வார்த்தை அவன் எப்படி உடஞ்சிருப்பான்னு சொல்லி நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவன் உடைக்கப்பட்ட நேரத்தில், நெருக்கப்படுகிற நேரத்தில் அவன் என்ன தெரியுங்களா பண்ணா, உடனே வேகமாக போய் டிவியை போட்டு ஒரு சீரியலோ 2 சீரியலோ பார்த்து தன்னை தேற்றி கொண்டான் என்றோ, அவன் ஒரு சினிமா தேட்டருக்கு சென்று ஒரு படத்தை பார்த்து அவன் தன்னை தேற்றி கொண்டான் என்றோ, அல்லது ஏதாவது போதைப் பொருட்களை எடுத்துக்கொண்டு தன்னை தேற்றி கொண்டான் என்றோ, அல்லது வேறு யாராவது போய் காசு பேசி அவங்கள பற்றி இவங்கள பேசி இவங்கள பற்றி அவங்ககிட்ட பேசி ஏதோ ஒன்று பண்ணி தன்னை தேற்றி கொண்டான் என்று வசனத்தில் இல்லை. ஏன் தாவீது ராஜா தெரியுங்களா?
இத்தனை நெருக்கத்தின் மத்தியிலும் பலனற்று போகிற வரைக்கும் அழுது கூட இருந்தவங்கெல்லாம் அவனுக்கு எதிராக திரும்பி கம்ஃபர்ட்டாக இருந்தவங்கெல்லாம் அவனுக்கு போனதுக்கு பின்பதாகவும் தாவீது மிகவும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையிலும் கூட அவன் என்ன பண்ணுறான் தெரியுங்களா? தாவீது தன்னை தன் கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். தாவீது தன்னை தன் கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். அப்படி நம் நெருக்கப்படுகிற நேரத்தில் எல்லாம் நம் கடவுளுக்குள்ளே போய் நாம் திடப்படுத்தி கொள்ள பழகி கொள்ளும் பொழுது திரும்ப கடவுள் நம்மளை திடப்படுத்தும் பொழுது நம்ம எப்படி இருப்போம் தெரியுங்களா? கடவுள் நம்மளை திரும்ப திடப்படுத்துகிறார் இல்லையா? நம்ம என்னுடைய பிரச்சனை, என்னுடைய சோர்வு, என்னுடைய எல்லா நேரத்துலையும் நான் கடவுள்கிட்ட போய் நம்ம திடப்படுத்தி பழகி கொண்டோம்னா கடவுள் நம்மளை கம்ஃபோர்ட் பண்ணும்போது நான் எப்படி இருப்பேன் தெரியுங்களா? 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 10வது வசனம் 12வது வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். 12வது வசனம், கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தி தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று தாவீது கண்டறிந்து. கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தினார். எல்லா ஜனங்களுக்கு மேலாக, எல்லா ஜாதிகளுக்கு மேலாக, எல்லா கோத்திரங்களுக்கு மேலாக தன்னை உயர்த்தினார் என்று தாவீது அறிந்திருந்தான். ஸோ அந்த பிரச்சனையின் போது வனாந்தரத்தில் இருந்தாலும் தாவீது தன்னுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளிடத்தில் சென்று தன்னை திடப்படுத்தி கொண்டான். அந்த வசனத்தை, அந்த அதிகாரத்தை தொடர்ந்து வாசித்து பாருங்க. அவன் திரும்ப போய் இழந்தது எல்லாவற்றையும் ரெண்டத்தனியாய் இப்போ அப்படியே இழந்த எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான்னு சொல்லி வசனம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த 2-3 அதிகாரத்திலேயே தாவீது என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ராஜாவாக பதவியேற்கிறார். அவன் எல்லா ஜனங்களுக்கும் மேலாக உயர்த்தப்படுகிறான். கர்த்தர் அவனை இஸ்ரவேலின் மீது ராஜாவாக திடப்படுத்தினார் என்று வசனம் இருக்கிறது. ஆகவே நம்ம பிரச்சனையின் காலத்தில், நம்ம கஷ்டத்தின் காலத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, கடவுளுடைய சமூகத்தில் வந்து கடவுளிடத்தில் திடப்படுத்தி கொள்ள பழகுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவது நிச்சயம். கடவுள் திரும்ப நம்மை திடப்படுத்தும் போது கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். ஆகவே தொடர்ந்து ஜெபத்தில் நிலைத்திருங்கள், வேதவாசிப்பில் நிலைத்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவன் தாமே சிறு செய்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.